காரைக்கால் மாவட்ட செஷன்ஸ் நீதிமன்றம் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தீர்ப்பை வழங்கியுள்ளது. கடந்த 2/9/2022 அன்று செர்வைட் ஆங்கில பள்ளியில் 8ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த பாலமணிகண்டன் என்ற 13 வயது சிறுவனுக்கு 2 ஃப்ரூட்னிக் பாட்டிலில் விஷம் கலந்து சகாயராணி விக்டோரியா என்ற ஒரு இன்னொரு அதே பள்ளியில் அருள்மேரி என்று படிக்கக்கூடிய பெண்ணின் தாய் கொடுத்துள்ளார். ஏன் கொடுத்துள்ளார் என்றால், இந்த பாலமணிகண்டன் படிப்பு, விளையாட்டு, கலை எல்லாவற்றிலும் சிறப்பாக இருப்பார், முதலிடத்தை பெறுவார். அந்த போட்டி பொறாமையின் காரணமாக இந்த அருள்மேரியின் தாய் சகாயராணி விக்டோரியா, இந்த வழக்கின் குற்றவாளி, 2 ஃப்ரூட்னிக் பாட்டிலில் விஷம் கலந்து அதை ஸ்கூல் வாட்ச்மேனிடம் கொடுத்து பாலமணிகண்டனுக்கு அவர் தாயார் கொடுத்ததாக சொல்லி கொடுத்து சென்று விட்டார். பாலமணிகண்டனும் தாயார் தான் கொடுத்திருப்பார் என்று நினைத்து அதை அருந்திவிட்டார். அருந்திவிட்டு வீட்டுக்கு சென்றவுடன் அவருக்கு வாந்தி, மயக்கம் மற்றும் டயரியா போன்ற விஷயங்கள் நடந்துள்ளது. இதனால் பதறி போய் அவர்கள் ஸ்கூலுக்கு வந்து யார் கொடுத்தார்கள் என்ன என்று கேட்டபோது சிசிடிவி கேமரா பார்க்கும்போது இவர் தான் கொடுத்துள்ள விவரம் தெரிய வந்துள்ளது. அதன் பிறகு இவரை போலீசார் மற்றும் எல்லோரும் ஸ்கூல் ஹெட் மிஸ்ட்ரஸ், அப்புறம் முதன்மை கல்வி அதிகாரி எல்லாரும் விசாரித்த போதும் அவர் வந்து நான் எதுவுமே கொடுக்கல, நான் எதுவுமே கொடுக்கலன்னு சொன்னதால ட்ரீட்மெண்ட்டோட கோர்ஸ் வந்து சரியா போக முடியல.